Suriya Maari serial இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறிக்கிட்ட வந்து சாஸ்திரி வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அந்த பாப்பா வேற யார்கிட்டையும் இல்லைம்மா, உன்கிட்ட தான் இருக்குது. என்ன சொல்கிறீங்க? எனக்கு தான் வந்து பேத்தியே வந்து கிடையாது, ஏன்னா எனக்கு குழந்தைங்களே வந்து கிடையாதும்மா, நான் சும்மா சொன்னேன். அப்புறம் எப்படி என்னோடது உங்ககிட்ட வந்து கிடச்சிச்சிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படி என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த வந்து சொல்கிறீங்களாங்கிற மாதிரி கேட்டோன்னா, என்கிட்ட வந்து கொடுத்ததே வந்து அம்மன் தான் அம்மான்னு சொல்லி நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியுமா? ஆமாம், ஒரு கட்டத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. குழந்தை வந்து தத்து கொடுக்குற இடத்துல தான் எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. தாரா தான் வந்து என்ன ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லி நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. இப்போ கூட வந்து அம்மன் கிட்ட வந்து பூ போட்டு பார்த்துட்டு இந்த விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் கடைசி நேரத்தில் வந்து தாரா வந்து பேசின எல்லா சதித்திட்டமும் கேட்டேன். வந்திருக்கிறது மாயா கிடையாது, தாரா தான். அவங்க ஒன்னையும் தேவி அம்மாவையும் பழி வாங்கணும் தான் நினைக்கிறாங்க. இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லிட்டேம்மா, நீ எல்லாட்டையும் வந்து சொல்லிவிடு. உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியது இப்போ உன்னோட பொறுப்புன்னு சொல்லிட்டு அப்படியே அவர் மாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, மாரி இவங்க யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டோன்னே, எனக்கு இவர் அப்பா போல அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பார்க்குறாங்க. இவங்க தூங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஆக வேண்டியதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே வந்து போகிறாங்க. வேக வேகமாக வந்து அவங்க பொண்ணை பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. ஆஸ்னி, ஸ்ரீஜா எல்லாரும் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி முக்கியமான விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்லணுங்கிற மாதிரி தான் மாறி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் வந்து சொல்லி வச்சபடி யாருமே இல்லை. தங்கமயில போய் பார்க்க போவோமா அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. போயிட்டு வந்து அவங்க பாப்பா வந்து தூக்கி வச்சு கொஞ்சுறாங்க. நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா தேவியம்மா? நீங்கள் அப்பயே சொன்னீங்க என் கூட தான் வந்து இருப்பீங்க, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் மாறிங்கிற மாதிரி அப்போ சொன்னீங்க. எனக்கு இப்போ தாம்மா புரியுது அதுக்கான அர்த்தம்லாங்கிற மாதிரி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம தேவி அம்மா வந்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்து வந்து ரசிக்கிறாங்க. அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லுவோமா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சூர்யாவும் பூங்குன்றமும் மித்ராவை பிடிக்கலான்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸ்க்கு வந்து வேக வேகமாக போகிறதுனால சூர்யா வந்து ஃபோனை வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க. மாறி தான் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி அலட்சியமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. உடனே வந்து பூங்குன்றம் வந்து எடுக்க சொல்கிறாங்க. இல்லை இல்லை முதல்ல வந்து மித்ரா விஷயத்தை வந்து தெரிஞ்சுப்போம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் ஃபோன் அடிப்போங்கிற மாதிரி சொன்னேன். ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி கிட்ட வந்து திருப்பி திருப்பி வந்து ஃபோன் அடித்தோன்னே, சூர்யா அவசரப்படாதீங்க, பாட்டமாகாதீங்க, நீங்கள் என்ன ஏதுன்னு கேளுங்க, மாறிக்கிட்ட முக்கியமான விஷயமா இருக்க போகுது, இல்லை அவங்களுக்கு எதுவும் பிரச்சனையாக இருக்க போகுது, சரி நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல சூர்யா என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும், நான் இப்போ கொஞ்சம் வேறு வேலையாக பிஸியாக வந்து இருக்கேன், ஒன் ஹவர் கழித்து நான் உன்னை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வேறு எந்த பிரச்சனையும் இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஹஸ்பண்டு சாருங்கிற மாதிரி சொன்னோன்னே ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இது நம்ம மாறி வந்து எதிரே பார்க்கல. என்னடா தங்கமயில அப்பா வந்து ஒன் ஹவர் கழிச்சு தான் பேசுகிறேங்கிறாங்க. சரி போ, ஒன் ஹவருக்கு உங்கள் அப்பா வந்து இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சிக்காமல் இருக்கட்டும், நான் சொல்கிறேன்னு தான் சொன்னேன், அவர் தானே ஃபோனை கட் பண்ணாருங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாரி. ஒரு பக்கம் வந்து தாரா வந்து ஒவ்வொரு இடத்துக்காக வந்து ஏறி ஏறி இறங்குறாங்க. அங்கே சுற்றி இருக்கிற எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு வராங்க. என்ன சிஸ்டர் நமக்கு வந்த சத்திய சோதனை, நீ உள்ளே போய் விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே இங்கே சாஸ்திரிங்கிறவங்க மாதிரி யாரும் இருக்காங்களான்னு சொல்லி ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. ஆமாம் இங்கே தான் இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்கங்கிற மாதிரி விஷயத்த வந்து கேட்குறாங்க. உடனே வந்து அவங்களா அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஓகே அப்படியா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு கேட்டோன்னே, என்னங்க சிரிக்கிறீங்க? இல்லைங்க நான் அப்படிதாங்க வந்து சிரிப்பேங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒன்றும் புரியலையா அதனால தாங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி நடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்துடுறாங்க. சிஸ்டர் ஒரு சந்தோஷமான விஷயம். என்ன ஆச்சு? சாஸ்திரி இங்கே தான் இருக்காராம். ஓகே அவரை பார்க்க யாரும் வந்தாங்களா? அது என்ன ஏதுன்னு தெரியல சிஸ்டர், ஆனால் அவங்க போயிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, சரி எதுக்கும் நம்ம இன்னொரு வாட்டி வந்து பார்த்துட்டு நேரில் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சாஸ்திரி இருக்கிற ரூம் பக்கத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல தாராவும் சங்கரபாண்டியும் ரூமுக்கு போனோன்னு வந்து சாஸ்திரி எப்படி இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து கேட்டோன்னே, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு நாங்கள் சொந்தக்காரங்க தான். பரவாயில்லையே ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்கீங்க போல இருக்கே, ஏற்கனவே ஒருத்தவங்க வந்தாங்களா? சிஸ்டர் நம்ம யார் சந்திக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்க வந்து சந்திச்சிருக்க போகிறாங்கங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து யூகிக்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க எப்படிமா இருந்தாங்கன்னு தாரா வந்து கேட்டோன்னே, அவங்க ஒரு பொண்ணு, ஆனால் அவங்க பேர் என்னமோ ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் வேறு யாரும் இல்லை மாறி தான் வந்து பார்த்துட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சும்மானு இருடா நீ அவங்களா சொல்லட்டும் நீ யா சொல்லாதங்கிற மாதிரி சொன்னோன்னே அமைதியாயிடுறாங்க. உடனே வந்து மாறி அவங்க பார்க்குறதுக்கு வந்து தெய்வ கடாட்சகம் பொண்ணு போல் வந்து இருந்தாங்கங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசினோன்னே, பின் குறிப்பு வேற வந்து ரொம்ப முக்கியமாக இதெல்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம தாரா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. இப்போ என்ன பண்ணுற போகிறீங்க சிஸ்டர்? யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்களுக்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. முதல்ல சூர்யாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சா, வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சான்னு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாராலேருந்து எல்லாரும். உடனே வந்து சூர்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏன்பா சூர்யா மாறி எதுவும் ஃபோன் அடித்தாளா, உங்ககிட்ட எதுவும் பேசினாளா, நீ எங்கே போயிட்டுருக்க? நான் மித்ரான்னு ஒருத்தங்களை வந்து தேடி தாம்மா போயிட்டுருக்கேன், அவங்க வீட்டு அட்ரஸ் வந்து கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து சரிப்பா மாறி வந்து ஃபோன் அடிச்சு எதுவும் சொன்னாளா? ஃபோன் அடிச்சாமா அப்படின்னு சொன்னோன்னே தாராவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னப்பா சொன்னா, முக்கியமான விஷயமா இருந்தால் தானே மாறி வந்து பேசுவா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எதுவும் பேசலம்மா, அவள் சொல்லணும்னு சொன்னா, எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு சொல்லுங்கிற மாதிரி நான் சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றேம்மா, ஏன்னா நமக்கு மித்ரா தானே முக்கியம். ஆமாம் சூர்யா கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போதைக்கு வந்து சொல்லலையா சிஸ்டர், இப்போ வேணால் சந்தோஷப்படலாம், ஆனால் சூர்யாவுக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் கழிச்சு மாறி ஃபோன் அடிக்க தான் போகிறா, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதுக்கு சூர்யாவோட ஃபோன் வந்து இது மாதிரி பிரச்சனையாகிற மாதிரி நான் இங்கேருந்தே செய்ய போகிறேன். எப்படி சிஸ்டர் சொல்லுவீங்க, நான் ஃபோன் காணா போச்சுங்கிற விஷயத்த வந்து சொல்ல போகிறேன், அப்படி சொன்னால் என்ன நடக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க.
நம்ம சங்கரபாண்டி, நீங்கள் எப்படி சிஸ்டர் இது எல்லாத்தையும் வந்து சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏய் அவங்க பேர் இதெல்லாம் கேட்பாங்க, அதுதான் நமக்கே நல்லா தெரியுமே. சரி இப்போதைக்கு சூர்யாவுக்கு வந்து ஃபோன் பண்ண முடியாத அளவுக்கு பார்ப்போம், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு எதுவும் சதி திட்டம் போட முடியுமான்னு யோசிப்போங்கிற மாதிரி அதிரடியாக வந்து தாரா வந்து யோசிக்கிறாங்க. இந்த சதி திட்டத்தை எப்படி நம்ம மாறி வந்து முறியடிக்க போகிறாங்க? மாறி இந்த விஷயத்தை வந்து சூர்யா கிட்ட சொல்லுவாங்களா, இல்லை மித்ராவோட உதவியை வச்சு மாரி வந்து இந்த விஷயத்தையே வந்து மறக்கடிக்க எதுவும் செய்வாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.